Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் நடிப்பையும் தாண்டி ajithkumar வந்து தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய பேர் வச்சிருக்கிறார். எதில் தெரியுமா? பைக்கு கார் ரேஸ்களில் அவர் சாம்பியனாக இருந்து நிறைய பந்தயங்களில் பங்கேற்றுக்கிட்டு தமிழக ரசிகர்கள் மத்தியில் நடிப்பையும் தாண்டி அவர் மிகப்பெரிய திறமசாலி, அவர் அவ்வளோ பெரிய தைரியசாலி, அசால்ட்டாக போவாருங்க, 50 100லலாம் அசால்ட்டாக போவாருன்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு அவர் தனக்குன்னு ஒரு பேரை வச்சிருக்கிறாரு. அவர் நடித்த படங்களில் பார்த்தீங்கன்னா இப்போம்லாம் அதிகமாக பைக் ஓட்டுற காட்சிகள் அதிகமாக இடம்பெறுது. அவருக்கு அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மங்காத்தா அப்படிங்கிற படத்தில் அந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிற வண்டியை சேஸ் பண்ணி போகிற சீன் இருக்குது பாருங்கள். அந்த சீனில் வந்து தலை அப்படியே முன்னாடி ஃப்ரண்ட் வீலை தூக்கிட்டு வீலிங் பண்ணி பம் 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 பை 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 அப்படின்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோடு வந்து அந்த வண்டியை சேஸ் பண்ணி பிடிச்சி அப்படியே வண்டியிலேருந்து குதித்து அந்த வண்டியோட பணப்பெட்டி உள்ள வண்டியோட நட்டெல்லாம் வந்து கலத்துற மாதிரிலாம் சீன் எடுத்திருக்கோம். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் தேட்டரில் கையை தட்டி தட்டு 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 தட்டி அவங்க கையெல்லாம் வீங்கி போயிற அளவுக்கு அந்த சீன் வந்து சூப்பராக அமைஞ்சிருந்து தான். அப்படி ஆரம்பித்த அந்த விஷயங்கள் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தில் தொடர்ச்சியாக வந்து பைக்குடைய காட்சி வந்து ஒரு காட்சியில் இல்லாமல் இருக்காத அளவுக்கு அவருடைய படங்களில் நிறைய மாற்றங்கள் நடத்தப்பட்டுச்சு. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதை தொடர்ந்து விசுவாசம் படத்தில் ஒரு சீன்லேயும் பைக் வரும், வலிமையிலையும் ஒரு சீன்லேயும் பைக் வரும். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, வலிமை படத்தில் அவர் கூட சேர்ந்து நடித்த ஹீமா குரேஷிக்கு வந்து பைக் ஓட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்குமா. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம ஏகே உடைய துணிவு அப்படிங்கிற படத்தில் அவருக்கு இணையாக நடிச்சிட்டு வந்த மலையாள நடிகை மஞ்சு வாரியர் இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து பொதுவாக பைக் ஓட்டுறது அப்படின்னாலே பெருசாக பிடிக்காதான். ஆனால் ajithkumar கூட சேர்ந்து துணிவில் நடித்ததுக்கப்புறம் ajithkumar கூட அவர் பைக் ஓட்டுறது, அவர் பைக்கை பற்றி பேசுகிறதெல்லாம் கேட்டோன்னே இவங்களுக்கு திடீர்னு பைக் மேலே ஒரு மோகம் வந்துடுச்சான். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஹைவேஸில் வந்து புடு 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 புடுன்னு சொல்லி தன்னோட பைக்கில் போகிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து தன்னுடைய வலைத்தளத்தில் போட்டு ரசிகர்கள் எல்லாத்தையும் ஆக அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட வச்சிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த பைக் ஓட்டிட்டு போகும்போது பின்னாடி பேக்ரவுண்டில் போட்டிருக்காங்க ஒரு பாட்டு, அதுதாங்க ஹைலைட்டு. அதாவது அன்பேவா படத்தில் எம்ஜிஆர் வந்து பாடுவார் பாருங்க ஒரு பாட்டு, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். அந்த பாட்டில் அவங்க குதிரையில் டொக் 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 டொக்னு வருவாங்கல்ல, அதே மாதிரி மஞ்சு வாரியர் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைக்கில் போகிற வீடியோக்கு பேக்ட்ராஃப்டில் அந்த பாட்டை போட்டு விட்டு அந்த ட்ரீம் சாங்கை போட்டு விட்டு ரசிகர்களுடைய கனவு கன்னியாக இருக்கிறவங்க ரசிகர்களுடைய கனவுல வந்து கலாய்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் அந்த வீடியோக்கு லைக்கும் ஷேரும் பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கலாம். அது ஒரு பக்கம் வைரல் ஆகிக்கிட்டு வர்ற இந்த நேரத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பெருசாக பைக் ஓட்டுறதுலாம் ஆரம்பத்தில் பெரிய இன்ட்ரெஸ்ட்டோ இதோ கிடையாதுங்க, பைக்கில் பின்னாடி உட்காந்து போகிறது கூட நமக்கு அவ்வளோ பிடிக்காது. அப்படி இருக்கிற நேரத்தில் அவர் ajithkumar கூட சேர்ந்து அந்த படம் பண்ண பாருங்க, அதில் தாங்க எனக்கு இந்த பைக் மேலே ஒரு மோகம் வந்துச்சு. இப்போ பைக் ஓட்டுறது எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா, எவ்வளோ ஜாலியாக இருக்குது தெரியுமா, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களா என்னுடைய வலைத்தளத்தில் நான் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பயங்கர சந்தோஷத்தில் அந்த பைக்கில் போகிற ஒரு வீடியோவை வந்து போட்டு விட்டு இன்றைக்கி ரசிகர்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க பக்கம் கவனத்தை திருப்பி இருக்கிறாங்க. சும்மா அவங்க பிறகு கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி நம்ம ajithkumar AK கூட சேர்ந்து நடித்ததில் இவங்க மஞ்சு வாரியர் கூட இப்போ பைக்கு பிரியர் ஆயிட்டாங்களாம். அட, நம்ம தலை பைக் ஓட்டுற ஸ்டைலுக்கு யாராக இருந்தாலும் ஒரு நிமிஷம் அப்படி ஒத்துத்தனங்க பார்க்க வைப்பார். அதானங்க அவருடைய ப்ளஸ்களில் ஒன்று.